அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம மேலப்பாளையம் சந்தையில வீடியோ எடுத்தோம். வீடியோ எடுக்கவும் பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோ எடுத்தோன்னே அது என்னன்னா மியூட்ல விழுந்துட்டு அவங்க பேசுறது எதுவுமே கேட்கல. சரிங்களா? நான் அவங்க சொன்னதை பற்றி நான் சொல்கிறேன். சரிங்களா? இந்த காளை பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர்ல இந்த அண்ணன் அந்த காளை வளர்த்துருக்காங்க. சரிங்களா? அந்த காளை பார்த்தீங்கன்னா ரெண்டே பல்லு காளை தான். இந்த காளை மணப்பாறையில சந்தையில வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேல இந்த காளையை வளர்த்துருக்காங்க. இந்த காளையை அங்கேயே அந்த அண்ணன் 60,000க்கு வாங்கினேன்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட இவங்க வந்து வளர்த்துருக்காங்க. வளர்த்து இந்த காளை இப்போ எவ்வளோக்கு வித்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 70,000 ரூபாய்க்கு வித்துருக்காங்க. இந்த காளை 70,000க்கு வித்துருக்காங்க. இந்த காளை நல்லா ரொம்ப தோரணையான காளை. நீங்க சந்தையிலே ரொம்ப டாப்பான காளை வந்து இந்த காளை தான். அவ்வளோ தோரணையா, நல்ல சிமிழு, அது மாதிரி நல்ல கலரு, நல்ல ஹைட்டு, சூப்பர் மாடு. இந்த மாடை வாங்கி இது பக்ரீத்துக்காண்டி தான் அந்த காளையை வாங்கியிருக்காங்க. இந்த வீடியோல வந்து அவ்வளோ தோரணை கிடையாது, நேரில் அவ்வளோ தோரணை நான் கேட்டேன்.
இந்த காளைக்கு நீங்க என்ன இரை கொடுத்தீங்க
ரொம்ப சத்தான இரைகள் தான் கொடுத்துருக்கோம்னா, நல்லா அருமையாக வளர்த்துருக்கோம், பருத்தி தான் மெயினாக வைப்போம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஆனால் 70,000 நீங்கள் கொடுத்துருக்கீங்க, 60,000 வாங்கி லாபமா அப்படின்னு கேட்டேன். இல்லைன்னா நமக்கு லாபம் இல்லை, கொஞ்சம் நஷ்டம் மாதிரி தான் அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டாக கிடச்சிருன்னு சொன்னாங்க. இப்போ நீங்கள் அடுத்தால பார்க்குற காளை பார்த்தீங்கன்னா, அந்த காளை வந்து நல்ல சுத்தமான கருப்பு காரி காளை இந்த காளை சொல்லுவாங்க. சரிங்களா? காரி காளைன்னு சொன்னால் ரெண்டு காளை கொண்டு வந்திருக்காங்க. இவங்களும் திருச்செந்தூர் தான். சரிங்களா? இவங்களும் வீட்டில் வளர்த்து தான். இவங்களும் வியாபாரி கிடையாது. இவங்க எவ்வளோ இந்த காளை சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா 50,000 அந்த ரெண்டு காளையும் சொல்கிறாங்க. நம்ம 45,000னா குறைச்சி கொடுத்துடலாம்னா ஒரு 5,000 ரூபா குறைச்சி கொடுக்கலாம். அதுக்கு கீழே கேட்டால் நம்ம கொடுக்க முடியாது. நம்மகிட்ட கிட்டத்தட்ட ஒரு 10 காளைக்கு மேலே நம்ம வீட்டில் இருக்குது. உங்களுக்கு யார் காளை வேணும்னா நீங்கள் வந்து சொல்லுங்கள், நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம காளை கொடுக்க முடியும். இப்படி எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் நாட்டு காளை தான். வேறு நம்ம வந்து கிராஸ் காளை கிடையாது. ஃபுல்லாக சுத்தமான நாட்டு காளைகள் மட்டும்தான் நம்மகிட்ட இருக்குது அப்படிங்கிறது அவங்க சொன்னாங்க. இவங்க அடுத்த வாரம் வருவாங்க. ஏன்னா அவங்களோட நம்பர் நான் வாங்கலை. அடுத்த வாரம் இவங்க வருவாங்க. உங்களுக்கு இதே மாதிரி காளை வேணும், இந்த காளை வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து அடுத்த வாரம் வந்து கூட அந்த காளைகள் வாங்கினா, ஏன்னா இதே மாதிரி காளைகளை நான் கண்டிப்பாக அடுத்த வாரம் கொண்டு வருவேன் அப்படிங்கிற அவங்க தெளிவாக சொன்னாங்க. அதே மாதிரி இவங்களும் பருத்தி தான் மெயினாக வைப்போம், நல்ல சத்தான நல்ல தீவனங்கள் வச்சு தான் நாங்கள் வளர்ப்போமே தவிர நம்ம ஏனோ தானோ தான் கிடைக்குமா அப்படிங்கிறத கேட்டேன்.
ஏன்னா உங்கள்கிட்ட கருப்பு காளை மட்டும்
இல்லை, என்கிட்ட செவல காளைகள்லாம் இருக்குது, உங்களுக்கு எப்படிப்பட்ட காளைகள் வேணாலும் நம்மகிட்ட வந்து வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த வாரம் நான் காளைகள் கண்டிப்பாகவே கொண்டு வருவோம் அப்படிங்கிறத அவங்க சொன்னாங்க. சரிங்களா? இப்போ இது ஃபர்ஸ்ட் காட்டின காளை கிடையாது, இது வேற காளை. இவங்களும் இந்த தந்தனை வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் தான். இவங்க கிட்டத்தட்ட ஒரு 10 காளைக்கு மேலே கொண்டு வந்திருக்காங்க. இந்த காளை மட்டும் தான் விற்காம நிற்கு அப்படிங்கிறத அவங்க சொன்னாங்க. இதோட விலை எப்படி என்ன ஏதுன்னு கேட்டேன். ஏன்னா இதோட பல்லு 2 பல்லு தான் பார்த்தாங்க. நல்ல தோரணையான காளை. இந்த காளை வந்து ஒரு 70,000 நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. சரி, நான் இதே சேம் விலை, அதே சேம் விலை வந்தால் மட்டும் தான் கொடுப்போம், இல்லை நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு ரொம்ப விலை குறைச்சி கேட்குறாங்க. பக்ரீத்துக்கு நாள் இருக்கனால ரொம்ப குறைச்சி கேட்குறாங்க. நம்ம அந்த காளை வந்து அதுக்கான விலை வந்தால் மட்டும் தான் கொடுப்போமே தவிர அதுக்கு மேலே நாங்கள் கொடுக்க மாட்டோம். இல்லை நல்ல தோரணையான காளை, நல்ல ஒரிஜினல், இது எங்கே வாங்கினீங்கன்னு நான் கேட்டேன். ஆனால் மணப்பாறையில் தான் நான் வாங்கி வளர்த்தோம் முத்தாங்க அப்படிங்கிறது அவங்க சொன்னாங்க. நல்லா கொம்பு தோரணை நல்லா இருக்குது, நல்ல சிமிழ் தோரணை நல்லாவே இருக்குது, நல்ல சத்தான பொருட்கள் கொடுத்தா நாங்கள் வளர்த்தோம்னா நம்ம ஏன்னா தானே வளர்க்கையில் சத்தான பொருள் நல்லா பருத்தி தான் மெயினாக இந்த காளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான செலவுகள் தான் இருக்கும். பருத்தியை தான் மெயினாக கொடுத்து நாங்கள் வளர்ப்போம். அதே மாதிரி காயெல்லாம் அடிக்க மாட்டோம், அவ்வளோ தோரணையாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப குணமே ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். ஏன்னா அந்த பக்குவத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா லேடிஸ் வாங்கிட்டு போவாங்க, ஏன்னா பக்ரீத்துனா லேடிஸ் வாங்கிட்டு போவாங்க, அதனால ரொம்ப சாஃப்டாக தான் கொண்டு வரோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காளைகள்லாம் 43,000 சம்திங் எல்லாமே கொடுத்தாச்சு அப்படிங்கிறது அவங்க சொன்னாங்க. ஏன்னா அது எல்லாமே கொடுத்தாச்சு. அதுவும் ரெண்டு ரெண்டு பல்லு காளை தான் ஃபுல்லாக, அதுவுமே நாட்டு காளை தானே.
எல்லாமே பார்த்தீங்கன்னா 40,000 சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். 40,000த்துக்கு எல்லாமே கொடுத்தாச்சு. எல்லாமே நாட்டுக்காளை தாமே 40,000த்துக்கு கொடுத்தாச்சு. அவங்க பக்ரீத்துக்கு எல்லாருமே வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறத அவங்க தெளிவாக சொன்னாங்க. இப்போ அடுத்தால பார்க்குற பார்த்தீங்கன்னா அந்த காளை பார்த்தீங்கன்னா 41ன்னு முடிச்சிருங்க. சரிங்களா? 41ன்னு முடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. பல்லு ரெண்டே பல்லு தான். இதுக்கான கொஞ்சம் சேட்டையான காளை அப்படிங்கிறத அவங்க சொன்னாங்க. இவங்க வாங்கிட்டாங்க. இது அடுத்த உள்ள காளை. இது மதுரை காட்டு காளை. இது நாட்டு காளை தான். இது வந்து பார்த்தீங்கன்னா கெடமாடு கிடையாது, வீட்டில் வளர்த்த காளை தான் சொன்னாங்க. இது 45,000 கொடுத்துடலாம்னு சொன்னாங்க. ஆனால் வந்து கேட்கறக்கூடியவங்க வந்து எவ்வளோ கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40,000, 38,000 அந்த மாதிரி தான் கேட்குறாங்க. ரொம்ப 5,000 தக்கத்தில் இந்த காளை நிற்கு. நிறைய பேர் அப்படி கேட்டு கேட்டு போகிறாங்க. இது வந்து ஒரு காளை பார்த்தீங்கன்னா நான் கேட்டேன், ஏன்னா இது கெடமாட்டு காளையா அப்படிங்கிறத கேட்டேன். இல்லை, இது வீட்டில் உள்ள காளை தான். இது ஒரு சம்சாட்டை கிடந்த காளை தான். நம்ம நல்லா ரொம்ப அமைதியான காளை தான். ரொம்ப விலை குறைச்சி கேட்குறாங்க. அதனால தான் நாங்கள் காளை கொடுக்காம இருக்கோம். அப்போ இதுக்கு மேலே கேட்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வீட்டுக்கு கொண்டு போய் அடுத்த வாரம் கொண்டு வர சொன்னாங்க. இது அடுத்தால பார்க்குற காளை பார்த்தீங்கன்னா இது வந்து கிர்ரு காளை. இதில் இந்த கிர்ரு காளை வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டே பல்லு தான். இது காய் அடிக்காத காளை. இது பக்ரீத்துக்கும் தேவைப்படும். அதே ஏதோ ஒரு கிர்ரு மாடு பண்ண வச்சுருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கும் தேவைப்படும். சரிங்களா? இதோட விலை எவ்வளோ சொன்னாங்க பார்த்தீங்கன்னா 40,000 நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. நல்ல ஹைட்டான காளை. வீடியோவில் அது சின்னதாக தெரியல, நல்ல ஹைட்டான காளை. ரொம்ப குறைச்சி கேட்காங்க, 35,000 அந்த மாதிரி தான் கேட்காங்கண்ணே. நம்ம கொஞ்சம் மேலே வந்தால் தான் நம்ம கொடுக்க முடியும். ரொம்ப கம்மியாக இறங்கி கேட்குறாங்க. அதனால தான் அந்த காளை நாங்கள் கொடுக்காம வச்சுருக்கோம். நல்ல கிர்ரு கிர்ரு கிராஸ் தான், ஆனால் ஒரிஜினல் கிடையாது. யாரும் இது ஒரிஜினல் நினச்சிக்கிட வேண்டாம். இது வந்து கொஞ்சம் கிராஸ் காளை தான். சரிங்களா? அடுத்தால பார்க்குற காளைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு காளை வாங்கிறாங்க, மேலே பழங்கிறாங்க. ஒன்று நாட்டு காளை, ஒன்று ஹச்சப்பும் நாடு மிக்சிங்கான காளை. இந்த நாட்டு காளை பார்த்தீங்கன்னா 40,000, அந்த மிக்சிங்கான காளை பார்த்தீங்கன்னா 30,000 வாங்கியிருக்காங்க. எப்போதுமே நாங்கள் வந்து நாட்டு காளை தான் நாங்கள் வந்து பக்ரீத்துக்கு எப்போதுமே செய்வோம். இந்த டைம் ரெண்டு காளை வாங்கியிருக்கோம். காளைகள் ரெண்டு எப்படி குணங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டேன். ரொம்ப சாஃப்டாக இருக்குது. விலைகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டேன். விலைகள் பரவாயில்ல. எதனால இப்பவுமே வாங்குறீங்க அப்படின்னு கேட்டது அவங்க என்ன சொன்னாங்க பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ வேணால் கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும். அதே மாதிரி பக்ரீதமாக நம்ம வீட்டு முன்னாடி ஒரு 10 நாள் ஒரு மாதம் நம்ம கெட்டி போட்டு வளர்த்தோம் அப்படின்னா அதுக்கே நல்லது. நம்மளோட தீவனங்கள் கொடுத்து அதை நம்ம வந்து பக்குவத்துக்கு கொண்டு வந்துடலாம். காலை களையுதா வைக்கதான்னு கேட்டேன். காலை களையெல்லாம் செய்யல, ரொம்பவே சாஃப்டாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. ஏன்னா எங்களுக்கு வந்து இப்பவுமே வாங்கினா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா எங்களுக்கு மன திருப்தியாக இருக்குது. நாங்கள் வந்து கடவுள் கொடுக்கும்போது நம்ம மன திருப்தியாக கொடுக்கணும்னு சொன்னாங்க. இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கறி மாடு தான். இது ஒரு 15,000 வந்தால் நம்ம கொடுத்துடலாம் அப்படிங்கிறதே அவங்க சொன்னாங்க. பால் இருக்குன்னு சொன்னாங்க. கொஞ்சம் மாடு கொஞ்சம் உடசலாக இருக்குது, பால் இருக்குது, ஒரு 2 இருக்குன்னு சொன்னாங்க. மடி அந்தளவு துறைய தெரில, ஆனால் வந்து 2 இருக்குது அப்படிங்கிறதே அவங்க சொன்னாங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணு மாடு. இவங்க 33,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்கன்னு சொன்னாங்க. 38,000 ரூபா சொன்னாங்க. நாங்கள் வந்து 33 வாங்கியிருக்கோம். பால் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்டேன். ஒரு 8 லிட்டரு தப்பு இருக்கான்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 7 லிட்டர் பால் வரை கண்டிப்பாக இருக்கும். எங்கள் ஏரியாவில் 50 ரூபா ஒரு லிட்டர் பால். இது வந்து திருநெல்வேலி சிட்டிக்கு இந்த மாடு போகுதுன்னு சொன்னாங்க. ஏன்னா திருநெல்வேலி சிட்டினாலே சிட்டியில் வந்து பால் ரேட்டு கொஞ்சமே அதிகம். இதுக்கு முன்னாடி இங்கே மாடு வாங்கியிருக்கீங்களா, மாடு விலைகள் எப்படி இருந்துச்சு, பால்கள் அவங்க சொன்ன பால்கள் இருந்துச்சா அப்படிங்கிறத கேட்டேன். ஆமாம், அவங்க சொன்ன பால்கள் இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவங்க சொன்ன பால் கரெக்டான பால்கள் இருந்துச்சு அப்படிங்கிறத சொன்னாங்க. இந்த மாடு தான் எங்களுக்கு பிடிச்சி நல்ல இந்த மாடு 2 ஈத்து மாடுன்னு சொன்னாங்க. ஏன்னா நான் தலையீத்தான்னு கேட்டேன். இல்லை, ரெண்டாவது ஈத்து மாடு தான். இது நம்ம ஒரு 8 வருஷம் கவலை இல்லாமல் வச்சுக்கலாம். இது ஃபேட் பிரச்சனை இருக்காது. நம்ம ஒரு ஆளுக்கு தான் பால் தான் கொடுக்க போகிறோம். நாங்கள் வந்து பால் பண்ண வச்சிருக்கோன்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்க லோக்கலில் ஃபுல்லாக பால் பண்ண வச்சிருக்காங்கன்னா 50 ரூபாய்க்கு 1 லிட்டர் பால் கொடுத்துட்ருக்காங்க. அதனால் அந்த மாடு வந்து கறக்கும் அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. இது ஒரு 10 வருஷம் கவலை இல்லை, கவலை இல்லாமல் வச்சுக்கிடலாம் அப்படிங்கிறதையும் அவங்க சொன்னாங்க. சரிங்களா? அடுத்தால பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா இந்த மாடு அம்பைக்கு போகுது. இந்த மாடு வந்து ஈத்து மாடு. இது பார்த்தீங்கன்னா காளை கன்று. இவங்க வந்து இந்த மாடை வந்து கிட்டத்தட்ட 38,000 ரூபா சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இவங்க பேசி அடிச்சு குறைச்சி 30,000 ரூபாய்க்கு இந்த மாடு வாங்கிட்டாங்க. நல்ல காம்பு நீளமாக இருக்குது. நல்ல ஒரு கொஞ்சம் ஈத்து மாடு. இந்த மாடு வந்து இலை மாடு இல்லை, ஈத்து மாடு போதும். இந்த மாடு போதும், நம்ம கறந்தா போதும். அதிகமான பால்கள் கூட நமக்கு தேவையில்லை, ஓரளவு கறந்தாலும் போதும் அப்படிங்கிறத சொன்னாங்க. எவ்வளோ பால் இருக்கும் அப்படின்னு நான் கேட்டேன். 6 லிட்டர் பால் தான் இருக்குன்னு அவங்க சொன்னது 8 லிட்டர் சொன்னாங்க. 6 லிட்டர் பால் கண்டிப்பாக இருக்கும். 6 லிட்டர் பால் கறந்து இருந்தாலும் போதும். நம்ம வந்து சிட்டியில் தான் பால் கொடுக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தீவனங்கள் எப்படி கொடுங்க? சோளநாற்று, நம்ம சோளநாற்று, புண்ணாக்கு, தவிடு இந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம் அப்படின்றதையும் சொன்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத சொன்னாங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா அம்பைக்கு தான் போகுதுன்னு சொன்னாங்க. ஒரு கண்ணு மாடு வாங்கியிருக்காங்க. இந்த மாடு இலை மாடு தான் அப்படின்னு சொன்னாங்க. பால் நமக்கு ரொம்ப இருக்கணும் தேவையில்லை, நம்ம வீட்டு பாலுக்காண்டி தான் அந்த மாடை நாங்கள் வாங்கிட்டு போகிறோம். மாடு சித்து மாடாக தான் இருக்குது. ஒரு பெண் மாடு, எங்கள் வீட்டம்மா தான் வளர்ப்பாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சின்ன மாடு இருந்தால் தான் பால் கறக்க வைக்க பிரச்சனை இருக்காது. எங்கள் வீட்டு தேவைக்கு பால் இருந்தாலே போதும் அப்படிங்கிறத சொன்னாங்க. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 சம்திங் சொன்னாங்க. கரெக்டாக என்ன விலைன்னு நான் மறந்துட்டேன். 27,000மோ 25,000மோ சொன்னாங்க. நம்ம வீட்டு தேவைக்கு பால் இருந்தால் போதும் அப்படிங்கிறதுக்காண்டி நாங்கள் மாடு வாங்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா வீட்டில் ஒரு மாடு இருக்கணும். எப்போதுமே நம்ம மாடு இல்லாமல் இருக்கக்கூடாது. வீட்டில் ஒரு மாடு கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மாடு வாங்குறோம். இல்லை பால் அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. வீட்டில் ஒரு மாடு இருக்கணும். நம்ம வந்து நம்ம மாட்டுள்ள பால் குடிக்கணும், நம்ம யார்ட்டையும் வாங்கக்கூடாது அப்படிங்கிறத மாடு வாங்குறோம்னு சொன்னாங்க. இந்த காளை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த தம்பி 40,000 சொல்கிறாங்க. 35,000 நம்ம கொடுத்தா சுத்தமான நாட்டு காளை. ஏன்னா ரொம்ப குறைச்சி கேட்குறாங்க. அதனால தான் அந்த காளை வந்து அப்படியே நிற்கு. இது வந்து யாரும் வந்து கரெக்டான விலை கேட்டால் மட்டும்தான் நாங்கள் கொடுப்போம், இல்லாட்டா அந்த காளையை கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறத சொன்னாங்க. இந்த காளை பார்த்தீங்கன்னா மேலப்பாளையம் ரொம்ப தோரணையான காளை. இந்த காளையை வந்து கட்டுப்படுத்தவே முடியல. அந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் போனாலே முட்டை வந்துச்சு. சரி, நான் தான் வீடியோ எடுக்க போனேன். இந்த காளை உரிமையெல்லாம் யாருன்னு தெரியல. நம்ம வந்து சைடில் கட்டி போட்டிருந்தாங்க. யார் வாங்கியிருக்காங்க வச்சிருக்காங்க நமக்கு தெரியல. ஆனால் ரொம்ப பயங்கரமாக ஆக்ரோஷமாக இருந்துச்சு. இப்படி காளைகள் இனிமே வந்து வார வாரம் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம வந்து பக்ரீத் ஸ்டார்ட் ஆகிட்டு அதனால நம்ம வார வாரம் வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு பக்ரீத்துக்கு வந்து காளைகள் வாங்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம மேலப்பாளையம் சந்தைக்கு வாங்க. மேலப்பாளையம் சந்தை எப்போ தொடங்குனா காலையில் 4 மணிக்கு தொடங்கி மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 9 மணி அந்த மாதிரிலாம் முடிஞ்சிருது. சரிங்களா? திங்கக்கிழமை.